ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு பரிசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருவருடைய குரு பயிற்சி பலன்கள் விருச்சகர் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு பயிற்சி திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறாரு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சி பலன்கள் வந்து விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கும் விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலைகள் கோச்சாரத்தில் கிரகங்களுடைய நிலைகள் இப்போ என்ன தசா புத்தி போயிட்டுருக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களாக நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சி கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் சரியாக தான் இருக்குங்க விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளா ஆறாம் இடத்துல இருந்த குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கு உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் இருந்து நிவர்த்தி ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது நிவர்த்தி ஸ்தானம் அப்போது குரு வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஸ்தானத்தில் இருக்காரு அப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அத்தனை விஷயங்கள்ல இருந்துமே நிவர்த்தி குரு ஏழாம் இடத்துல நிவர்த்தி ஸ்தானத்தில் இருந்துட்டு குரு எதை பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய இது அதாவது குபேர சம்பத்துக்கு நிதி நிதிநிலை உங்களுடைய ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் தான் இது பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் உங்களுடைய ராசி லக்னத்தை பார்க்குறாரு மூணாம் இடத்தை பார்க்குறாருங்க மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம் இது வந்து என்னென்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போகுது இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல ஃபஸ்ட்டு இப்போ ப்ரையாரிட்டி அதுனால் விருச்சக ராசிக்கு தான் அதாவது இவ்வளோ நாளாக வந்து அர்த்தாஷ்டமத்து சனி உங்களுக்கு இருந்திருக்கும் அதாவது ஒவ்வொரு இதுலேயும் ஏழரை சனி முடியுது அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டமத்து சனி இப்படியே எவ்வளோ நாளாக சொல்லுவீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும் பட் ஆனால் என்னன்னா குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த குரு பயிற்சியில் பல விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியுங்க உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கனால சொசைட்டியில் பேர் புகழ் எல்லாமே இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் கூட இந்த பிரச்சனைகள்லாம் இருந்து விடு விடிவு வந்து உங்களுக்கு வந்துடும் என்ன சொல்யூஷன் தெரியாமல் மண்டே பிச்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த குரு பயிற்சி வந்து ஒரு பொற்காலம்தான் அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஏ டு எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே என்ன செய்யலாம் அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க கடன் பிரச்சனையா கடன்லேருந்து இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டு இவ்வளோ நாளாக கடன் பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த கடன் நிவர்த்தி எப்படி ஆகுனா அதுக்கு உண்டான சோர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இந்த கடனை இந்த தான் நம்ம வந்து என்ன தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சோர்ஸை ரெடி பண்ணிகிட்டு இருந்துருப்பீங்க ட்ரை பண்ணிகிட்டு இருந்துருப்பீங்க இப்போ ட்ரை பண்ணுங்கள் அதுக்கு உண்டான சோர்ஸ் உங்களுக்கு தானாக கிடச்ச கடன் பிரச்சனையிலிருந்து பெரும் மூச்சு உடலான்னு வச்சுக்கோங்களேன் அப்பாடா சாமி ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் பொதுவாக ராசி வந்து உழைக்கிறதுக்கு வந்து எப்பவுமே தயங்க மாட்டாங்க ஓடிட்டே இருப்பாங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே ஆன் பண்ணிட்டே இருப்பீங்க இல்லையா நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாமே சாதாரணமாக தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போகக்கூடிய நபர்கள் தான் நீங்க உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சாதிக்கணுமோ அத்தனை விஷயங்களும் உங்களால் சாதிக்க முடியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கனால தொழில் மூலியமாக நல்ல நல்ல லாபங்கள் அதிகமான லாபம் நீங்க எதிர்பார்க்காத லாபங்கள் எல்லாம் வந்து சேரும்ங்க ஏன்னா உங்களுக்கு குரு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குது பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபம் நல்ல லாபம் பெருத்த லாபம் அப்படிங்கிறது அதாவது நீங்கள் ஒரு சின்ன விஷயம் எஃபர்ட் போட்டு சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சுருப்பீங்க அது பல வகையில் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா தூக்கி கொடுத்துரும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரப்போகுது அதாவது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் அதாவது விபரீத ராஜயோகம் கேள்விப்பட்டிருப்பீங்களா அது வந்து உங்களுக்கு நடக்க போதுங்க என்ன அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் உங்களுக்கு முன்னாடி சீனியர் இருப்பாங்க உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படி நீங்கள் நினச்சிட்டு <tripping> இருப்பீங்க அதாவது நீங்கள் நினைக்கிறதா இருந்தாலும் சரி கிரகங்கள் என்ன நினைக்குதோ என்ன விஷயங்கள் கொடுக்குதோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் எப்படிப்பா கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த சீனியர்க்கு ஏதாவது ஒரு அலிகேஷன் வரலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கட் ஆகி உங்களுக்கு தானாக தேடி வரும் எப்படி இப்படி நடந்துச்சு அதிசயந்தான் அப்படி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு குரு வந்து உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகிறாரு நிறைய விஷயங்களை அதை வாங்குறதுக்கு நீங்கள் ரெடியாக விருச்சக ராசிக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள் போகுது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் கிடைப்பாங்க உங்களுக்கு நிறைய உழைப்பு இருக்குது நீங்கள் முதலீடு மட்டும் என்னால் போட முடியாது உழைப்பை போடுறேன் என்னோடய திறமைகளை காமிக்கிறேன் நிறைய விஷயங்களை எடுத்து கொண்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்துருப்பீங்க பார்ட்னர்ஷிப்புக்கு உங்கள்கிட்ட முதலீடு இல்லாத ஒரே காரணத்தினால பட் ஆனால் இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும் அதேமாதிரி பிஸ்னஸுக்கு லோன் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வரக்கூடிய டைமில் யாராவது கேஸ் போட்டு அதை இழுத்து அடிச்சிட்ருப்பாங்க ஆனால் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஃபேவராக மாறி உங்களுக்கு உண்டான ஷேரு அதாவது ப்ராப்பர்ட்டியில் என்ன ஷேரோ அது உங்களுக்கு தானாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இளைய சகோதரன் சகோதரிகளிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அவங்களுடைய ஆதரவும் சுமூகமான உறவும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கி அந்த சொத்துக்களில் உங்களுக்குண்டான ஷேரெல்லாம் வந்து தானாகவே கை கொடுக்கும் தானாகவே சேரும் அந்த இதிலேருந்து நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறதோ ஒரு பிஸ்னஸுக்கு வந்து இப்போ பண்ணுறதோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ பாருங்கள் எக்கனாமிக்கலாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப அதாவது ரொம்ப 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 சூப்பராக இருக்குதுங்க இதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அதே மாதிரி இவ்வளோ நாளாக உங்களுக்கு திருமண தடைகள் இருந்தாலும் இப்போ குரு வந்து களத்திர சாணத்தில் தான் வந்திருக்கார் ஆறாம் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு நூறு பர்சன்டேஜ் வந்து குரு பலம் இருக்கு அதிகமாக இருக்குது இந்த டைம்ல வந்து நீங்க மேரேஜ் பண்ணீங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லா இருக்குங்க புத்திர பாக்கியம் கிடைக்கும் இடத்தை பார்க்குறாரு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் வந்து இவ்வளோ நாளாக நீங்க ஏதாவது பரிகாரம் பண்ணி பழிக்கலைனா கூட இந்த டைம்ல வந்து அந்த கலத்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் குரு கொடுக்கறதுனால திருமணம் உங்களுக்கு ஈஸியாக ஆகும் அதே மாதிரி மூணாம் இடத்தையும் பார்க்கறதுக்கு பதினொன்னாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போது விருப்பம் அதாவது நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க பட் இவ்வளோ நாளாக பேரண்ட்ஸ் வந்து சம்மதிக்கலை இல்லை ஏதோ ஒரு பிரச்சினையினால் உங் நீங்கள் விரும்பினவங்களே மனம் முடிக்காமல் தள்ளி போயிட்டே இருந்திருக்கோம் இல்லையா இப்போ வந்து என்னென்னா பதினொன்றாம் இடத்த குரு பார்க்குறதுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது மாதிரி நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது அதாவது ஹைகிறவங்களுக்கு அதாவது உயர்கல்வியில் இப்போ காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் பிஜி கோர்ஸ் ஏதாவது ஜாயின் பண்ணுறதுனாலும் இந்த டைமில் நல்லா ஜாயின் பண்ணுங்கள் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வரும் எம்ஃபில் பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல நீங்கள் நல் உங்களுடைய விஷயங்களை நல்ல முறையில் என்ன செய்வீங்க அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுவீங்க அது வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் உங்களுடைய ஆராய்ச்சிக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மதிப்பு அப்படிங்கிறது கிடைக்குங்க கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதம் தான் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும் இவ்வளோ நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க நிறைய சோஷியல் மீடியா இந்த மாதிரி விஷயங்களை உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள் இடம் அப்படிங்கிறது சோஷியல் மீடியா ஸோ சோசியல் மீடியாங்கிற விஷயங்களில் நீங்கள் வந்து என்னென்னா எக்ஸ்போஸ் பண்ணணும் அது மூலிமா உங்களுக்கு என்னது நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வரும் கலைத்துறை கல்வித்துறை கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் விருதுகள் கிடைக்கும் உங்களுக்கு வந்து சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைம்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ நாளாக உங்களுக்கு எந்த பட வாய்ப்புகளும் வராமல் இருந்திருக்கலாம் ஆனால் இந்த டைமில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்ல முடியும் ஏன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குது நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் இடம்ங்கிறது வந்து நமக்கு தேடி வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஏழாம் இடம் தான் குறைக்கும் இவ்வளோ நாளாக உங்களுக்கு சில விஷயங்களை முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இந்த போ இந்த பதவி நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க அது கிடைக்காம கிடைக்காம உங்களுக்கு தள்ளி போயிட்டே இருக்கும் இப்போ வந்து என்னென்னா தானாகவே தேடி வரும் எனக்கு வேண்டாம் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு விட்டு கொடுக்குறதோ அல்லது கட்சி மேலிடத்துலேருந்தே உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய் விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க இந்த குருபல இந்த குரு பயிற்சியில் குருபலன் பூரணமாக இருக்குது கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள சாதிக்க முடியும் அரசியல் துறையாக இருந்தால் அதாவது உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே சாதிக்க முடியும் அதாவது பதினொன்றாம் இடம் அப்படிங் பதினொன்றாம் இடத்துக்கு குரு பார்வை அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க அதாவது உங்களுக்கு தடை அப்படிங்கிறது மேலே எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் எதை தொட்டாலும் தடைகள் அப்படின்னு இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஆனால் இந்த குரு பலன் வந்து உங்களுக்கு இந்த குருடைய பலம் வந்து என்னென்னா நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு இந்த வருஷம் உறுதியாக உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஆண்டாக மனசில் கற்பனை பண்ணி வச்சுக்கோங்க அதுதான் நடக்கப்போகுது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா அத்தனை விஷயங்களும் உங்களால் உறுதியாக செய்ய முடியும் அதாவது ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா கூட இந்த வருஷம் நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் ஃபேமிலியும் உங்களுக்கு புரிஞ்சுட்டு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சுருவாங்க எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குவோ அந்த இடத்த நீங்கள் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது முயற்சி சின்ன சின்ன விஷயங்களை முயற்சி பண்ணாலே உங்களுக்கு பெரிய விஷயங்கள் வந்து தானாக கை மேலே வந்து நிற்கும் சின்னதாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க ஆனால் அது எங்கேயோ எங்கேயோ பரவி என்ன செய்யும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸாக வந்து கை மேலே வந்து நிற்கும் அது வந்து உங்களால் நம்பவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கும் பொதுவாகவே பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னா நல்ல எக்கனாமிக்கல் எதை தொட்டாலுமே வெற்றி எதை தொட்டாலுமே லாபம் ஆசை அபிலாசைகள் உங்களுடைய ஆசை என்னமோ அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் போடும்போது அத்தனை விஷயங்களும் என்ன செய்யும் உங்களுக்கு சக்சஸாக முடியக்கூடிய அமைப்புகள் இருக்குது பிஸ்னஸ்க்குன்னு வந்து பார்ட்னர்ஷிப் எப்படி கிடைப்பாங்க தானாக தேடி வருவாங்கன்னு சொன்னோம் அதே மாதிரி நீங்கள் என்னென்ன விஷயங்களாக முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனை விஷயமும் தானாக உங்களை தேடி வரும் விருச்சக பொறுத்த வரைக்கும் ஓ பம்பரமா சுழன்றுட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்க இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அதாவது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைமே கிடைக்காது அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு அமைப்பு யாருக்கு முதன்மையாக இருக்குன்னா விருச்சகராசிக்கு தான் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் நிவர்த்தி ஸ்தானத்தில் வந்திருக்கு நிவர்த்தி ஸ்தானம்னா உங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வரக்கூடிய அமைப்புகள் தான் இந்த குருப்பெயர்ச்சியில் இருக்குது அதனால் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க விருச்சகர் ஆசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்தை பார்க்குது மூணாம் இடங்கிறது முயற்சி கம்யூனிகேஷன்ஸ் எல்லா விஷயங்களும் குறிக்கக்கூடியது அப்போது நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன மெயினாக நீங்கள் வளர்த்துக்க வேண்டியது வந்து கம்யூனி கம்யூனிகேஷன் ஸ்கில் அதாவது ஒரு நல்ல தகவல் தொடர்பு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அதனால் என்ன பயன் மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தணும் உங்களோட திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தும் போது மட்டும்தான் அதை என்ன செய்யும் பலருக்கு சென்றடையும் அது மூலியமாக தான் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த குருப்பயிற்சி ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரப்போகுது அப்படிங்கிறது தான் நான் சொல்லியிருக்கேன் அது எப்படி தேடி வரும் அப்போது உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தணும் வேறு எதுவும் கிடையாது பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் லாபம் குபேர சம்பத்துக்கு ஒப்பான விஷயங்கள் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த குருப்பெயிற்சியில் உங்களுக்கு உறுதியாக உண்டு கரெக்டாக கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கை மேலே பலன் கிடைக்கும் விருச்சக ஆசை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி ரொம்ப அற்புதமாக இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்